Hi to all, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group ஃபோர்ல தமிழ் கொஸ்டின்ஸ் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கேற்றாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை மாற்றி நம்ம மாதிரி வினாக்கள் தமிழ் இலக்கணம் நியூ TNPSC மெத்தட்ல நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதை வந்து எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Karpathu IAS டெலிகிராம்ல இது இருக்கு. இதனோட ஆன்சர் கீ இங்கே போனீங்கன்னா டிஸ்கஷன் வீடியோ வரும். ஸோ நீங்க பார்த்துக்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது கொஸ்டின்ஸ், டூ எயிட்டி ஃபைவ் இரநூத்தி எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது குரூப் ஃபோருக்கு முன்னாடியே ரெடி பண்ணது தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க முடியலை. பட் ஆனால் நாங்கள் எதிரும் பார்க்கல இந்த இந்த தரத்தில் வந்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு PDF ஷேர் பண்ணணும்னு நினைச்சோம். அண்ட் ஆன்சர் கீ நாங்கள் ஆல்ரெடி எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவையும் பாருங்க. மொத்தம் இருக்கக்கூடிய இரநூத்தி எண்பத்தஞ்சு கேள்விகளையும் வந்து அடிச்சு பாருங்க. புதுசா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனரா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த தரத்தில் தான் வந்து அடுத்தடுத்து நம்ம படிக்கணும். சொல்லப்போனால் இதுக்கும் மேல நம்ம படிக்கணும். ஸோ ஏன்னா வந்து TNPSC இப்போ ஒரு லிமிட் செட் பண்ணியிருக்காங்க. அதை விட அதிகமான லிமிட்ல நம்ம வச்சாதான் TNPSC க்கு ஈக்குவலா நம்மளால போக முடியும். ஸோ வெற்றி நடை போட வேண்டிய தருணம். மனம் வருந்த வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு மருந்து உண்டு. வெற்றி தான் நம் எல்லா கசப்பான விஷயத்துக்கும் ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ இதை டவுன்லோட் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. All the best.